மலை வேற சொன்னா தன்னா நன்னா சிலுக்குதடா மேனி எல்லாம் தன்னா நன்னே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான்னு, அட சிலுக்குதட அங்கமெல்லாம் தன்னான்னு.
அட சின்னமலை வேற சொன்னா தன்னா நன்னே, அட சிலுக்குதடா மேனி எல்லாம் தன்னா நன்னே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான்னு, அட சிலுக்குதட மேனி எல்லாம் தன்னான்னு.
அட கொங்கு நாட்டு சிங்கமடா தன்னா நன்னே, கொங்கு தமிழ் பேசிடுவார் தன்னா நன்னே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான்னு, அட சிலுக்குதட மேனி எல்லாம் தன்னான்னு.
அட சீரினா தான் சிங்கமடா தன்னா நன்னே, அவர் சிரிச்சா தான் குழந்தையடா தன்னா நன்னே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான்னு, அட சிலுக்குதட மேனி எல்லாம் தன்னான்னு.
அட காரால வம்சமடா தன்னா நன்னே, அவர் கருவுலைய வீரனடா தன்னா நன்னே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான்னு, அட சிலுக்குதட மேனி எல்லாம் தன்னான்னு.
அட சின்ன மலை வேற சொன்னா தன்னா நன்னே, அட சிலுக்கு தடா மேனி எல்லாம் தன்னா நன்னே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான்னு, அட சிலுக்குதட மேனி எல்லாம் தன்னான்னு.
அட பயமறியா சிறுத்தையடா தன்னா நன்னே, பைரங்குல வைரமடா தன்னா நன்னே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான்னு, அட சிலுக்குதட மேனி எல்லாம் தன்னான்னு.
அட ஓடாநிலை கோட்டை கட்டி தன்னா நன்னே, ஓய்வின்றி இனம் காத்தார் தன்னா நன்னே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான்னு, அட சிலுக்குதட மேனி எல்லாம் தன்னான்னு.
அட இந்த காலை ஓயவில்லை தன்னா நன்னே, பழனி மலை சேரும் வரை தன்னா நன்னே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான்னு, அட சிலுக்குதட மேனி எல்லாம் தன்னான்னு.
அட சின்ன மலை வம்சமடா தன்னா நன்னே, சிறப்புடனே வாழ்ந்திடுவோம் தன்னா நன்னே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான்னு, அட சிலுக்குதட மேனி எல்லாம் தன்னான்னு.
அட கொங்கு நாட்டு பெண்களாக தன்னா நன்னே, கோபுரம் போல் உயர்ந்து நிற்போம் தன்னா நன்னே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான்னு, அட சிலுக்குதட மேனி எல்லாம் தன்னான்னு.
அட பண்பாட்டை பாதுகாத்து தன்னா நன்னே, பார்வோற்றும் பெண்களாவோம் தன்னா நன்னே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான்னு, அட சிலுக்குதட மேனி எல்லாம் தன்னான்னு.
அட சின்ன மலை வேற சொன்னா தன்னா நன்னே, சிலுக்குதடா மேனி எல்லாம் தன்னா நன்னே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான்னு, அட சிலுக்குதட மேனி எல்லாம் தன்னான்னு.
தந்தை
தகதிகதோம் திகதிகதோம்
தாராதைய தையத்தோம்.
டேய்.